NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி பரமசிவன் பாத்திமா திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இது வாழ்வியல் சம்பந்தப்பட்ட கதை, கிராமத்தில் வாழ்ந்த மக்களின் கதை. இது மதவாத படம் அல்ல, மனிதம் பேசும் படம். இசை கார்வண்ணன் லட்சுமி கிரியேஷன்ஸ் நிறுவனத்தின் பேரில் எழுதி இயக்கி தயாரித்த திரைப்படம் இது. இத்திரைப்படத்தில் MS Bhaskar, Vimal, Sayadevi, Manojkumar, Sriranjani, Aadhira, Aruldas, cool Suresh, Kadhal Sukumar, இசை கார்வண்ணன், சேஷ்விதா, விமல்ராஜ் என நடித்துள்ளனர். திண்டுக்கல் சிவன்மலையில் இருந்து உருவான சுப்பிரமணியபுரம், யோகாபுரம் இந்த இரண்டு ஊரிலும் எப்போதும் மத சண்டை. யோகாபுரம் கிறிஸ்தவர்கள் வாழும் பகுதி, சுப்பிரமணியபுரம் இந்து மக்கள் வாழும் பகுதி. MS Bhaskar bit notice கொடுத்து மக்களை ஏமாற்றம் செய்கிறார் என்று விமல் அவரிடம் சண்டைக்கு போகிறார். கிறிஸ்தவ பள்ளியில் ஆசிரியராக இருக்கும் விமல் இந்து பாடங்களை நடத்துவது MS Bhaskar கடுப்பாக இருக்கிறது. இதனால் இருவருக்கும் மோதல் ஏற்படுகிறது. தமிழ்செல்வியும் பரமசிவமும் சின்ன வயதிலிருந்து நண்பர்களாக பழகுவார்கள். ஆனால் தமிழ்செல்வியின் அப்பா மனோஜ்குமார் தனக்கு ஆசிரியர் வேலை கிடைப்பதற்காக மகளை பாத்திமாக மதம் மாற செய்து ஊரை விட்டு செல்கிறார். சாயாதேவி பாத்திமாக மதம் மாற்றப்பட்டிருக்கிறார். சின்ன வயதிலிருந்தே சாயாதேவியுடன் பழகிய விமல் காதல் திருமணம் செய்ய முடிவு செய்யும் போது அவர்கள் இருவரையும் மதவெறி பிடித்த கும்பல் கொலை செய்கிறது. தங்களை கொலை செய்தவர்களை தேடி தேடி கொலை செய்கிறார்கள். விமலும் சாயாதேவியும் ஜெனிசலீம் என்ற இருவரின் உடலுக்குள் புகுந்து தொடர்ந்து இரண்டு கொலைகளை சுப்பிரமணியபுரத்திலும் யோகாபுரத்திலும் விழ இதை கண்டுபிடிக்க வரும் இசை கார்வண்ணன் இந்த கொலையை செய்தது யார் என்று துப்பறிய தொடங்குகிறார். மனிதனுக்கு மனிதம்தான் தேவையை தவிர மதம் தேவையில்லை, ஜாதி தேவையில்லை, அன்பு இருந்தால் இந்த உலகத்தையே கட்டி ஆளலாம் என்ற அற்புதமான தத்துவத்தை படமாக எடுத்துக் கொடுத்திருக்கிறார் இசை கார்வண்ணன். இதில் பரமசிவம் என்ற கதாபாத்திரத்தில் விமல் நடித்திருக்கிறார். தமிழ் செல்வியை காதலித்து உயிருக்கு உயிராக நேசித்து MS பாஸ்கருடன் மோதி தனக்கு தீங்கிழைத்தவர்களை ஆக்ரோஷமாக அழிக்கும் கதாபாத்திரத்தில் அற்புதமாக நடித்திருக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் அந்தரத்தில் தொங்கி பறந்து பறந்து ஆவேசமாக நடித்திருக்கிறார். தமிழ் செல்வி என்ற கதாபாத்திரத்தில் சின்ன குழந்தையில் இருந்து விமலை காதலித்து தன் அப்பா மனோஜ்குமார் தன்னை அடிக்கும் அண்ணனை திருப்பி அடித்து வெளுத்து வாங்குகிறார். புரட்சி பெண்ணாக நன்றாக நடித்திருக்கிறார். MS Bhaskar கிறிஸ்துவ பாதிரியாராக நடித்திருக்கிறார். அவர் பேச்சு, மொழி, அவர் நடிப்பு எல்லாமே அப்படியே அச்சு அசலாக பொருந்திருக்கிறது. திருநெல்வேலி பாஷை பேசி மக்களை கிறிஸ்துவ மதத்திற்கு மாற்ற ஒரு உண்மையான பாதிரியாரை பார்த்தது போலவே இருந்தது. பாத்திமாவின் அண்ணன் பிலிப்ஸ் என்ற கதாபாத்திரத்தில் வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்கிறார். தன் அப்பாவையும் உடன்பிறந்த தங்கையும் கொல்லும் அந்த கொடூரமான உள்ள மனிதனாக எம் சுகுமார் ஒளிப்பதிவாளர் மிரட்டியிருக்கிறார். ஸ்ரீரஞ்சினி விமலுக்கு அம்மாவாக வந்து தாய்மையின் உருவமாக காட்சி தருகிறார். பிளாஷ்பேக் காட்சி என்ன நடந்தது என்பதை உருக்கமாக சொல்லி மனதை தொடுகிறார். மனோஜ்குமார் பாத்திமான் அப்பாவாக வந்து மதம் மாறினாலும் மனம் மாறாத இந்துவாக சுடலசாமியாக வந்து மிரட்டியிருக்கிறார். இந்த காட்சிகள் எல்லாம் எப்படித்தான் மதம் மாறினாலும் மனசு மாறாது என்பதை காட்டுகிறது. மற்றும் துபாய் ராஜா என்ற கதாபாத்திரத்தில் கூல் சுரேஷ் வில்லத்தனத்தில் மிரட்டியிருக்கிறார். காதல் சுகுமார் காமெடி போலீஸாக சிரிப்பு மூட்டுகிறார். மகேந்திரன் விமல் நண்பனாக வந்து துரோகியாக மாறுகிறார். இசைக்காரவன் கடமை தவறாத காவல்துறை அதிகாரியாக கொலைகளை கண்டுபிடிக்க வந்து அந்த ஊரை பாதுகாப்பது என்று சிறப்பாக நடித்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். துணிச்சல் மிக்க காவல்துறை அதிகாரியாக கொலைகளை செய்தது யார் என்று அவர் அங்குல அங்குலமாக அலச உண்மை தெரிய வரும்போது அதிர்ச்சி அவருக்கு மட்டுமல்ல நமக்கும் தான். ஆதிரா பாத்திமா அம்மாவாக நடித்திருக்கிறார். அருள்தாஸ் சாமியாராக வந்து நடித்திருக்கிறார். ஹீரோயின் தோழி சேஷ்விதா ஜெனி என்ற கேரக்டர் நடித்திருக்கிறார். விமல் நண்பராக VR Vimalraj Salim என்ற கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். ஆர் பாலா கான்ஸ்டபிளாக நடித்திருக்கிறார்.
குடிகாரன் நண்டு கதாபாத்திரத்தை வீரசமர் நடித்திருக்கிறார். சுகுமார் நண்பராக களவாணி கலை நடித்திருக்கிறார். மற்றும் படம் முழுக்க வர அந்த ஊர் மக்கள் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். கதாவசனம் எழுதி தயாரித்து இயக்கி நடித்திருக்கிறார் இயக்குனர் இசைக்கார்வணன். இதற்கு முன்பு சேரன் நடித்த தமிழ் குடிமகன் என்ற அற்புதமான படத்தை கொடுத்த இவர் இப்பொழுது நாட்டில் நடக்கும் ஜாதி சண்டை, மத சண்டை இது போன்ற அவலங்களை தோல்வித்து காட்டிருக்கிறார். எந்த மதத்தையும் புண்படுத்தாமல் எல்லோரும் உறவாக இருக்க வேண்டும் என்ற இறுதிக்காட்சியை வலியுறுத்தியிருக்கிறார். இதை அவர் கிடைத்த வெற்றி என்று சொல்லலாம். படத்தையும் நன்றாக இயக்கியிருக்கிறார். நல்ல சிந்தனை, வரவேற்க வேண்டிய கதை. நிச்சயம் மக்கள் வரவேற்பார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தை செய்தியை உங்களை சந்திக்கிறேன்.